Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமான நம்பராக இருந்துச்சு, கொஞ்சம் ஒஸ்ட்டான நம்பராக தான் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ ஜீரோ ஏழு தான் not not seven அப்படிங்கிற நம்பர் கொண்டு வந்திருந்தாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எதனால் இந்த மாதிரி கொண்டு வராங்க அப்படின்னா, உங்களுக்கு எல்லா பக்கமும் இந்த எட்நூறு எட்நூற்றி ஏழு அப்படிங்கிற நம்பர், எட்டாயிரத்தி ஏழுங்கிற நம்பரை அதிகபட்சமாக மென்ஷன் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. இது எதனால் அப்படின்னு இன்ன வரைக்கும் நமக்கு தெரியல, பார்ப்போம். இதில் வந்து ஒரு சில நம்பர்கள் ரொம்பவே ஸ்ட்ராங்காக வருது. அது என்ன நம்பர் அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா இந்த நம்பர் எதனால் வச்சுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இங்கேருந்து பார்த்தாலும் உங்களுக்கு எட்நூறு அப்படின்னு கிடைக்கும். அதே மாதிரி இந்த பக்கம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்நூறு அப்படின்னு வரும். அதே மாதிரி உங்களுக்கு இப்படி பார்த்தாலும் எட்நூறு எட்நூற்றி ஏழுன்னு வருது. சரிங்களா? இதை கணக்கு வச்சு தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா, கண்டிப்பாக நமக்கு நாளைக்கு இதுலேருந்து ஏதாவது ஒரு பேட்டர்ன் கொண்டு வரக்கான வாய்ப்பு தான் இருக்குது. நான் முழுக்க முழுக்க அதில் பேட்டர்ன் பேஸாக பேஸாக தான் அடிக்கிறாங்க. உங்களுக்கு நல்லாவே தெரியுது, பேட்டர்ன் பேஸாக தான் அடிக்கிறாங்க. உங்களுக்கு நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், எட்நூற்றி மூணு அப்படிங்கிற நம்பர் ஒரு பேட்டர்னாக இருக்கா. அதே மாதிரி எட்டு ஜீரோ ஜீரோன்னு ஒரு பேட்டர்னாக வந்துருச்சா. அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எட்டு ஜீரோ ஜீரோன்னு மறுபடியும் ஒரு பேட்டர்ன் வந்துருச்சா. எல்லா பக்கமும் உங்களுக்கு பேட்டர்ன் பேஸாக தான் அடிக்காங்க. அப்போ அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நாளைக்கும் பேட்டர்ன் பேஸ்டாக வரக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. அதனால தான் பேட்டர்ன் வைஸாகவே நம்ம கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைய பொறுத்த வரைக்கும் வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டியோட குழுக்கள் இருக்குது. ஒன்பது நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய ஃபிஃப்டி ஃபிஃப்டியில் குழுக்களில் தொ நூற்றி ஒன்பதாவது குழுக்கள் நாளைக்கு நாளைக்கு வந்து நூற்றி ஒன்பதாவது குழுக்களுக்கு பார்க்குறதுக்கு முன்னாடி போன வாரம் நமக்கு வந்து என்ன கொடுத்துருந்தாங்க அப்படின்னா பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு போன வாரம் வந்து ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக கொடுக்கப்பட்ட நம்பர். அதாவது நம்ம போன வாரத்தில் வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி எனக்கு நமக்கு நமக்கு என்ன கொடுத்துருந்தாங்க, ஃபிஃப்டி ஃபிஃப்டியை பொறுத்த வரைக்கும் நமக்கு நானூற்றி எழுபத்தி ஆறு அப்படின்னு கொடுத்தாங்க. இதான் நமக்கு போன வாரம் நானூற்றி எழுபத்தி ஆறு தான் நமக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி கொடுத்துருந்தாங்க. இதுலேருந்து நமக்கு இன்றைக்கி எனக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு ஒரு சில நம்பர்கள் ஏபி ஏ ஏ போர்டு அதே மாதிரி பி போர்டு அதே மாதிரி சி போர்டு, இந்த மூணு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு நம்பர் கிடச்சிருக்கு. அது என்ன நம்பர் அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா அந்த நம்பர் இங்கே வச்சா உங்களுக்கு ஒரு பக்காவான ஒரு பேட்டர்ன் செட் ஆகும். அந்த மாதிரி நம்பர் கொடுத்துருக்கோம். ஏன்னா இப்போ இந்த இந்த காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி ஏன் இப்படி வச்சுக்கிறாங்கன்னா, இந்த ஜீரோ வைக்கிறது மூலியமாக, அதாவது எட்நூறு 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 அப்படின்னு வைக்கிறது மூலியமாக நமக்கு வந்து ஒரு பேட்டர்ன் இந்த இடத்துல வந்து மேட்ச் ஆக போகுது. அது என்ன பேட்டர்னுங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா அந்த மாதிரி பேட்டர்ன் இந்த இந்த ஒரு பேட்டர்ன் வரக்காக இந்த நம்பர் அப்படி வச்சுக்கிறாங்க அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன்னா இந்த இந்த பேட்டர்ன் அந்த நம்பர் இங்கே மூணு நம்பர் வச்சோன்னா அந்த பேட்டர்ன் அழகாக கம்ப்யூட்டர் செட் ஆகிற மாதிரி இருக்குது. அதனால தான் அந்த நம்பர் கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கன்னா, இன்றைக்கி இந்த மாதம் வந்து உங்களுக்கு பேட்டர்ன் வைஸில் தான் வரும். நம்ம நேற்று போன வாரமே சொல்லிட்டோம். ஏன்னா உங்களுக்கு பெண்டிங் நம்பர் இருந்துச்சுன்னா பேட்டர்ன் வைஸாக வச்சுருவாங்க. அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதை எதிர்பார்த்தா நம்ம கொடுத்துருக்கோம். நாளைய பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு என்ன வரும் அப்படின்னா, ஏ போர்டு எனக்கு ஏழாம் நம்பரு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. எதனால் ஏழாம் நம்பர் வருது அப்படின்னா, ஏழாம் நம்பர் இங்கே வைக்கிறாங்கன்னா ஏழு எட் எட்டு ஏழு எட்டு ஜீரோ ஜீரோ, அதாவது ஏழு ஏழாயிரத்தி எட்டு எட்நூற்றி எட்டாயிரத்தி ஏழு இங்கே இருக்குல்ல, எட்டாயிரத்தி எட்டாயிரத்தி ஏழு இருக்கு இல்லையா, அதே நம்பரை நமக்கு இங்கே மறுபடியும் கொடுக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதை எதிர்பார்த்தா நம்ம மறுபடியும் ஏழாம் நம்பரை ஏ போர்டில் கொண்டு வரோம். ஏ போர்டில் நமக்கு திரும்ப நமக்கு என்ன வருது, ஏழாம் நம்பர் தான் கொண்டு வரோம். ஏழாம் நம்பர் வந்துச்சுன்னா ஏ எட்டு ஜீரோ ஜீரோ ஏழு, அதாவது எட்டாயிரத்தி ஏழு அப்படிங்கிற நம்பர் கொண்டு வரோம். சரிங்களா? இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது எட்டு ஜீரோ ஜீரோ ஏழு. அதே சேம் நம்பர் இந்த நாலு நம்பரை சேர்த்து நம்ம கொண்டு வரோம். சரிங்களா? இந்த நாலு நம்பரை சேர்த்து கீழே ஏழாம் நம்பர் வைக்கிறாங்க அப்படின்னா உங்களுக்கு not not seven, அதாவது எட்நூற்றி எட்டு ப்ளஸ் not not seven இந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. எயிட் ஜீரோ ஜீரோ செவன் அந்த மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் ஏழாம் நம்பரை நம்ம ஏ போர்டில் கொண்டு வரோம். உங்களுக்கு வந்து ஏழாம் நம்பர் இது ஏ போர்டில் வருதா அப்படிங்கிறதையும் பார்த்துங்க.
அதே சேம் டைம் மூணாம் நம்பர் மூணாம் நம்பர் எதுக்காக கொண்டு வரோம் அப்படின்னா மூணாம் நம்பர் வச்சாச்சுன்னா நமக்கு என்ன வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கேருந்து வந்து இங்கேருந்து பாருங்கள், இங்கே எட்டு ஜீரோ இந்த இடத்துல மூணு, அப்போ எட்நூற்றி மூணு. அப்போ என்ன கணக்கு இங்கே இருக்குது பார்த்தீங்களா? எட்டு ஜீரோ மூணு, அப்போ எட்நூற்றி மூணு அப்படிங்கிற நம்பர் வருது. அப்போ இது ரெண்டையும் பார்க்கும்போது நமக்கு ஒன்று அடித்தாங்கன்னா இந்த பேட்டர்னை கெஸ் பண்ணி அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது எட்டாயிரத்தி ஏழுன்னு அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா எட்நூற்றி மூணுங்கிற நம்பரை கெஸ் பண்ணி அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இங்கே மூணாம் நம்பர் வச்சா எட்நூற்றி மூணுங்கிற நம்பர் இங்கே கிராஸாக செட் ஆயிரும். அப்போ நமக்கு எப்படி பார்த்தாலுமே நாளைக்கு ஏழாம் நம்பர் மூணாம் நம்பர் ரெண்டு நம்பருமே ஏ போர்டில் பக்காவாக இருக்குது. சரிங்களா? நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். அதே மாதிரி தான் பி போர்டு கணக்குலேயும் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா பி போர்டு கணக்குலேயும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக பி போர்டில் அஞ்சாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. ஒய் அஞ்சாம் நம்பருக்கான என்ன வார்த்தை என்ன காரணம் அப்படின்னா இங்கே வந்து பாருங்கள், ஐநூற்றி ஆறு அப்படிங்கிற நம்பர் வருதா? அஞ்சு ஜீரோ ஆறு. அப்போ அஞ்சு ஜீரோ ஆறு அப்படின்னு வரப்போ நமக்கு என்ன வரும்னா இங்கே அஞ்சாம் நம்பர் வச்சுட்டாங்க அப்படின்னா என்ன வரும்? அஞ்சாம் நம்பர் வைக்கிறாங்க அப்படின்னா அஞ்சாம் நம்பர் வைக்கிறாங்க அப்படின்னா ஐநூற்றி ஆறு அப்படிங்கிற நம்பர் இங்கே மேட்ச் ஆகுது. சரிங்களா? இங்கே நமக்கு என்ன மேட்ச் ஆகுது? ஐநூற்றி ஆறுன்னு மேட்ச் ஆகுது. அப்போ அந்த பேட்டர்ன் மேட்ச் ஆயிரும். அப்போ அதை கனெக்ட் பண்ணி சரிங்க, நீங்கள் அஞ்சாம் நம்பர் அதே இடத்துல தான் அஞ்சாம் நம்பர் வைப்பாங்களா இல்லை வேறு ஏதாவது மாற்றி மாற்றி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக மாற்றி வைப்பாங்க. நம்ம கணக்கும் என்ன சொல்லுது அப்படின்னா ஒன்பது நம்பருக்கான வாய்ப்பு, ஏன்னா ஜீரோவுக்கு ஒன்பதுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அப்படி வரக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு காமிக்குது. அது மாதிரி ஏதாவது உங்களுக்கு கணக்கில் வருது அப்படின்னு எடுங்க. இந்த ட்ராவில் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் இருக்குது அப்படின்னு தெளிவாக சொல்கிறேன். ஏன் ஒன்பதாம் நம்பர்னால் இன்றைக்கி அடிக்கப்பட்ட ட்ரையல் நம்பர்லேயும் நமக்கு வந்து ஐநூற்றி பத்தொம்பது ஒரு நம்பர் கொடுத்தாங்க. அது போக இன்றைக்கி நமக்கு அடிக்கப்பட்ட ட்ரா நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி ஒன்பது ஒன்பதாம் நம்பர் அது பெஸ்ட்டாக இருக்குது. அது போக ஜீரோவுக்கு பொதுவாகவே ஒன்பதாம் நம்பர் மேட்ச் ஆகும். உங்களுக்கு நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன். ஜீரோ வந்துச்சுன்னா மேக்ஸிமம் ஒன்பதாம் நம்பர் மேட்ச் ஆயிரும். அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ரொம்ப லோ நம்பர் அது ஐ நம்பரை கொண்டு வந்து கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னு நம்ம மறுக்க முடியாது. அந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகும் பட்சத்தில் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒன்பது நம்பருக்கான வாய்ப்புகளும் இந்த ட்ராவில் நமக்கு அதிகமாக மேட்ச் ஆகுது. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா எந்த அளவுக்கு நம்ம வந்து ஜீரோவுக்கு அஞ்சாம் நம்பர் வருதோ அதே மாதிரி ஜீரோவுக்கு ஒன்பது நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆயிரும். சரிங்களா? அதனால தான் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வரோம். அது மாதிரி உங்களுக்கு கணக்கில் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். அப்போ நம்ம என்ன எதிர்பார்க்கணும்னா ஏ போர்டு ஏழு அல்லது மூணுங்கிற ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும், அதே மாதிரி பி போர்டில் வந்து அஞ்சு அல்லது ஒன்பது அப்படிங்கிற ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இந்த ட்ராவில் நமக்கு பேசிக்காக கிடைக்கிது. சரிங்களா? நீங்கள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கிது, மிஸ் பண்ணிடாதீங்க. அதுலேயும் நம்ம குறிப்பாக ஒரு நூறு நம்பர் தரோம், அதை நீங்கள் வச்சு பாருங்கள். அதே மாதிரி சி போர்டு சி போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் எட்டாம் நம்பர். ஏன் எட்டாம் நம்பர் தான் கொடுக்கணுமா? சி போர்டில் எட்டாம் நம்பருக்கு என்ன வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா எட்டாம் நம்பர் வைக்கிறாங்கன்னா என்ன வரும் உங்களுக்கு நல்லா தெரியும். எட்டாம் நம்பர் இங்கே வைக்கிறாங்கன்னா எட்நூற்றி ஏழு எட்டாயிரத்தி ஏழு வருது பாருங்கள். ஏழு ஜீரோ ஜீரோ எட்டு. அப்போ எட்டாயிரத்தி ஏழுங்கிற நம்பர் நமக்கு இங்கே கிடச்சிருச்சு. அப்போ நமக்கு மறுபடியும் ஏழாம் நம்பர் எங்கே வைப்பாங்க? சி போர்டில் வச்சாங்கன்னா நமக்கு என்ன வரும்? எட்நூற்றி ஏழு. இங்கே இருக்கிற இதே நம்பரு இங்கே வந்தாலும் அதே நம்பர் வரும், இங்கே எட்டாம் நம்பர் வச்சாலும் அதே நம்பர் தான் வரும். அப்போ இப்போ நாளைக்கு நமக்கு என்ன வைப்பாங்க, இந்த இடத்துல சி போர்டில் எட்டாம் நம்பர் வைக்கிறாங்க அப்படின்னா சி போர்டில் எட்டாம் நம்பர் வச்சாங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன வரும், மறுபடியும் அதே தான் எட்டாயிரத்தி ஏழுங்கிற நம்பர் நமக்கு செட் ஆகும். சரிங்களா? எட்டாயிரத்தி ஏழு உங்களுக்கு செட் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா எப்படி பார்த்தாலும் நீங்கள் ஏ போர்டில் வச்சாலும் எட்டாயிரத்தி ஏழுங்கிற நம்பர் செட் ஆயிரும். அதே மாதிரி நீங்கள் சி போர்டில் எட்டாம் நம்பர் வச்சாலும் எட்டாயிரத்தி ஏழுங்கிறது செட் ஆயிரும். எப்படி பார்த்தாலும் இந்த நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதனால தான் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எது மேட்ச் ஆகுதா, உங்களுக்கு எது கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா ஒரு சில நம்பர்கள் நம்ம கொடுத்தா ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக செட் ஆயிரும். ஏன்னா அந்தளவுக்கு பேட்டர்ன் வைஸாக பார்த்து கொடுத்துருவோம். அந்த மாதிரி செட் ஆகிருக்கும். இப்போ இங்கே இதெல்லாம் மிஸ் ஆகி இன்னொரு நம்பர் வந்து ஆறாம் நம்பர். ஆறாம் நம்பர் எதுக்கு வருது அப்படின்னா இங்கே வந்து பாருங்கள், எட்டு ஏழு ஆறு அப்படின்னு எதிர்பார்க்குறோமா, அதே நம்பர் எங்கே இருக்குது நமக்கு இந்த பேட்டர்ன் இங்கே இருக்குது பாருங்கள், எட்டு ஏழு ஆறு. அப்போ அந்த பேட்டர்ன் இங்கே வச்சாங்கன்னா நமக்கு ஆறாம் நம்பர் இந்த இடத்துல மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்குது இல்லையா? அப்போ நமக்கு எட்டு ஏழு ஆறுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இங்கே வந்து நமக்கு ரெண்டாம் நம்பர் கொடுத்துருக்காங்க, ரெண்டு ஆறு ஏழு எட்டு. இங்கே வந்து மூணு எட்டு ஏழு ஆறு, அவ்வளோதான். சரிங்களா? செம்மையாக மேட்ச் ஆகும், அதிகமாக மேட்ச் ஆகும். சரிங்களா? நம்ம எப்படி கொடுத்தாலும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் நம்ம கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதுங்கிறதையும் பாருங்கள். பாருங்கள், உங்களுக்கு கணக்கில் வந்துச்சு அப்படின்னா மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுங்க. அதே மாதிரி இந்த நம்முடைய இந்த ட்ரெண்டிங் சுனாமி அப்படிங்கிற சேனலும் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். ஏன்னா எதுக்காக சொல்லிகிட்டு இருக்கோம் அப்படின்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா உங்களை மாதிரி நல்ல உள்ளம் படைத்தவர்கள் நிறைய பேர் இருந்து அவங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அவங்க இன்னும் வளருவாங்க. அவங்களால முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுவாங்க. கண்டிப்பாக நிறைய குழந்தைகளுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஏன்னா நம்ம எல்லாம் பாடுபடுறது எல்லாருமே குழந்தைகளுக்காக தான். சரிங்களா? அவங்களும் அதே தான் நினைக்கிறாங்க. குழந்தைகளை தான் நம்ம வாழ்க்கையோட எதிர்காலம் அப்படிங்கிறது அவங்களும் புரிஞ்சுக்கிட்டு அவங்க நான் நிறைய குழந்தைகளை படிக்க வைக்கிறாங்க. கண்டிப்பாக நீங்களும் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். அவங்க காசு பணம் கேட்கல, உங்ககிட்ட உங்களுக்கு உங்களோட முடிஞ்ச அன்பு ஆதரவு தான் கேட்குறாங்க. சரிங்களா? நீங்கள் ஒன்றுமே பண்ண வேணாம். உங்க அந்த சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு பிடிக்கலையா உங்களுடைய ஃப்ரெண்டுங்களுக்கு யாருக்காவது இருந்தால் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதன் மூலியமாக அவங்களுக்கு கட்டாயமாக வந்து நிறைய வியூவர்ஸு நிறைய ஃபாலோவர்ஸு கிடச்சாங்கன்னா அதை வச்சு அவங்க கட்டாயம் அதுலேருந்து வர காசு அவங்க அதுக்காக தான் செலவு பண்ண போகிறாங்க. அதாவது நம்ம இந்த ட்ரஸ்ட்டுக்காக தான் செலவு பண்ண போகிறாங்க. அதுக்காக மட்டும்தான் அவங்க கேட்குறாங்க. சரிங்களா? நீங்கள் போய் வெளியில் போய் இல்லைங்க நான் ட்ரஸ்ட் நடத்துகிறேங்க, எனக்கு நீங்கள் டொனேட் பண்ணுங்கன்னு கேட்குறது எத்தனை நாளைக்கு தான் கேட்டே இருக்க முடியும்? கேட்க முடியாது தானே. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மேலே யாரும் நம்மளை குறிப்பிட்ட காலத்துக்கு மேலே அவங்களுக்கு அவங்கவுங்க லைஃப் பண்ணுறதுக்கே அவங்களுக்கு பெரிய விஷயமா இருக்கும். இதே மாதிரி இல் இருக்கிறவங்க கொடுக்க மாட்டேங்கிறாங்க, இல்லாதவங்களுக்கு இல்லைன்னு தான் சொல்கிறாங்க. இல்லாதவங்கள்ட்ட கேட்கவும் முடியாது. அப்போது எப்படி ரன் பண்ணுறது? அதனால தான் சொல்கிறாங்க. அதனால தான் அவங்க ஒரு பிஸ்னஸோ இல்லை இதே மாதிரி ஏதாவது ஒன்று ரன் பண்ணும்போது அவங்களுக்கு அதுலேருந்து வர காசை வச்சு அந்த மாதிரி ட்ரஸ்ட் அந்த ஆர்கனைசர் ரன் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் அவங்க செய்கிறாங்க. அது நல்ல விஷயமா உங்களுக்கு பிடிச்சிருந்தா கட்டாயமாக நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம யாருக்காச்சும் நம்ம ஹெல்ப் பண்ணால் தான் நமக்கு யாராவது நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. சரிங்களா? அதுக்காக தான் சொல்கிறேன். முயற்சி பண்ணி உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மக்களுடைய ஆதரவுக்காக தான் காத்திருக்கிறாங்க. உங்களுடைய கையை எதிர்பார்த்து தான் உட்காந்துருக்கிறாங்க. கண்டிப்பாக நீங்கள் கொஞ்சம் கை கொடுத்து தூக்கி விடுங்க. கண்டிப்பாக அவங்க நல்லா வளருவாங்க. ஃப்யூச்சரில் நல்ல விஷயங்கள் நிறைய விஷயங்கள் செய்வாங்க அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஒன்றாம் நம்பருக்கான பேஸ் கொஞ்சம் இதில் ஸ்ட்ராங்காக வருது. அது ஏதாவது உங்களுக்கு கணக்கில் வருதா, மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது பாருங்கள்.